Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இப்படி ஒரு புரட்டாசி முதல் நாள் அமைவது அதிசயம், பெருமாள் கோவிலுக்கு சென்றால் 300 மடங்கு அற்புத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது ஏன் 300 மடங்கு அற்புத பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் இந்த புரட்டாசி மாத பிறப்பு எப்பொழுதும் இல்லாத அதிசயமாக 3 பெருமாளுக்குரிய விஷயங்கள் சேர்ந்து வருவது, இணைந்து வருவது அப்படின்றது நடக்கின்றது. அதனால தான் இது இந்த நாள் இவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போக மறக்காதீங்க. ஏன்னா இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரே நாளில் 3 முறை பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசித்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம 300 மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்கள் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றக்கூடிய அற்புதமான பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்த அதிசயம் நிறைந்த புரட்டாசி மாத பிறப்பு என்றைக்கு வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை இந்த புரட்டாசி முதல் நாள் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம், பெருமாளை வணங்குவதற்கு அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். அதே போல் பெருமாளுக்குரிய ஒரு தினம், பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்வதற்கும் உரிய ஒரு முக்கிய தினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புதன்கிழமை. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிகவும் மகத்துவம் நிறைந்த விரதம் அப்படின்னா ஏகாதசி விரதம். இந்த மூன்றுமே சேர்ந்து இந்த வருட இந்த புரட்டாசி மாத பிறப்புல வருகின்றது. அந்த புரட்டாசி மாத 1ஆம் தேதியும் புதன்கிழமையும் அதே போல் அந்த ஏகாதசி திதியும் இந்த அற்புதமான நாளில் சேர்ந்து வருகின்றது. மூன்றுமே பெருமாளுக்கு உரிய, பெருமாளுக்கு உகந்த, பெருமாளை வழிபடக்கூடிய விஷயங்கள். அதனால தான் இந்த ஆண்டின் இந்த புரட்டாசி மாத பிறப்பு அப்படின்றது மிகவும் அதிசயம் நிறைந்ததாக சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக பெருமாள் பக்தர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த 3 நாட்கள் நீங்கள் கோவிலுக்கு போகிற பலனை இந்த ஒரே நாளில் நீங்கள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசித்த அந்த பலனும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். தாயாரின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாளை தவற விடாமல் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள், புதன்கிழமை வழிபாடு செய்பவர்கள், புரட்டாசி முதல் நாள் வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்து நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. பெருமாளை வழிபடுவதற்கு முன்பு கருடாழ்வாரை தரிசனம் செஞ்சுட்டு தான் பெருமாளையும் தாயாரையும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில் நீங்கள் இன்றைய தினம் போய் வழிபட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் சகல செல்வங்களையும் உங்களுக்கு தந்தருள்வார்கள் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும். அதனால் கண்டிப்பாக இன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட மறக்காதீங்க.
300 மடங்கு பலன்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புத நாள். அதே போல் வீட்டில் நீங்கள் பெருமாள் படம் வந்து வச்சு கண்டிப்பாக வழிபடுங்க. நம்ம வீட்டில் பெருமாள் மகாலட்சுமி படம் கண்டிப்பாக இருக்கும். அந்த படத்தை வந்து சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு வந்து 2 ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இதெல்லாம் வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு பால் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் வச்சா போதும். இல்லை முடிஞ்சவங்க நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வேறு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளையும் தாயாரையும் முதல்ல வழிபட்டுட்டு அப்புறமா கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. இந்த மாதிரி நீங்கள் அன்றைய தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் சரி கோவில்லையும் சரி நீங்கள் வந்து வழிபடும் பொழுது பெருமாளின் அந்த திருநாமத்தை சொல்லி வழிபடுங்கள். அது வந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு நீங்கள் வந்து சொல்ல மறக்காதீங்க. 108 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள், ஒரு அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிகழும். ஏன்னா இப்படி ஒரு நாள் இனிமேல் வருவது அதிசயம்தான். அதனால் அந்த பெருமாளுக்குரிய அந்த புதன்கிழமை, பெருமாளுக்கு உகந்த அந்த புரட்டாசி முதல் நாள், பெருமாளுக்குரிய விரதமான ஏகாதசி, இந்த 3 நாட்களும் ஒன்று சேர்ந்து வருவது மிகப்பெரிய அதிசயம்தான். கண்டிப்பாக இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாளை தவற விடாமல் இந்த புரட்டாசி முதல் நாளை நீங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வதோடு ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களையும் போக்கி மகிழ்ச்சியான நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்கள் பெருமாளும் தாயாரும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு, அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.